சாரி டி வசு, நான் பிளட் எல்லாம் டொனேட் பண்ண முடியாது. மாயாவின் பதில் முகத்தில் அடித்தாற்போல் இருந்தது. மாயா மாயாவா பேசினாள்? கண் தானம், ரத்த தானம், உடல் தானம்னு கல்லூரியில் முழங்கிய மாயாவா இப்படி பேசினாள்? ரத்தம் தர முடியாது, அதிலும் உயிர் தோழியின் கணவனுக்கு, தோழனுக்கு. மாயா, நீயே இப்படி பேசுற? வசுதாவின் முகத்தில் அதிர்ச்சி அப்பட்டமாக அப்பியிருந்தது. ஆமா ஆமா, வேற விஷயம் இருந்தா பேசு. வசு உருமினாள். வேற விஷயம் பேசவா? என்னத்த பேச? சேவாக்குக்கும் தோனிக்கு நடுவுல என்னன்னா, இல்ல சானியா மிர்சா டென்னிஸ் விளையாட்டுல இருந்து ஓய்வு பெற போவதானா? கிரண் உனக்கு ஃப்ரெண்டுன்னா எனக்கு புருஷன். அவன் உயிர் ஊசலாடிட்டு கிடக்குது. நீ என்னடி புத்தி கித்தி மாறி போச்சா உனக்கு? எழுந்து வா மாயா. உன் குரூப்பும் கிரண் குரூப்பும் ஒண்ணுதாங்கிறது ஞாபகம் வந்ததுமேயே நான் எவ்வளவோ நிம்மதியா ஃபீல் பண்ணேன் தெரியுமா? உன்னை கையோட அழைச்சிட்டு போகத்தான் ஓடியாந்தேன். நீ என்னடானா விளையாடுற? வாடி. கோபத்தில் ஆரம்பித்து கெஞ்சலில் முடித்தபடி அவள் கையை பற்றி இழுத்தாள் வசுதா. வசு, சொன்னா கேட்க மாட்டியா? எரிந்து விழுந்தாள் மாயா. பற்றிய கைகளை விட்டுவிட்டு அப்படியே விக்கித்து நின்றாள் வசுதா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. கண்ணுக்குள் நீர் முட்டிக்கொண்டு நின்றது. மிட்டாயை பறி கொடுத்து விட்ட குழந்தை மாதிரி நின்று கொண்டிருந்த வசுதாவை பார்த்தபோது மாயாவுக்கு அடிவயிறு குலைந்தது. வசு, அழாதடி, வேற இடத்துல போன் பண்ணியிருக்கேன், இந்நேரம் கிளம்பி போயிருப்பாங்க, கவலைப்படாதடி, கண்டிப்பாக கிரண் பிழைச்சிடுவான் பாரேன். தோளில் விழுந்த கையை தட்டி விட்டாள் வசுதா. சீ, தொடாத, நீ ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு எனக்கு தெரியும் மாயா, எனக்கு எல்லாமே புரியுது சீறினாள் வசுதா. என்ன புரியுது? எல்லாமே உன் கெட்ட புத்தி, உன் பழி வாங்குற புத்தி எல்லாமே புரியுது. உன் காதல கிரண் ஏத்துக்காத வருத்தம் இத்தனை நாளா மனசுக்குள்ளேயே புதைச்சு வச்சு இருந்திருக்கிற. அதான் அவன் மரண விளிம்புல நிக்கிறப்போ ரத்தம் சேதமாகி உயிர் போற நேரத்துல ஒரே குரூப் ரத்தமானாலும் தரமாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிற. நீ மனுஷியா? நீ எங்களுக்கு ஃப்ரெண்டா? சீச்சி. சட்டப் வசு, மேல பேசாத. நீ நம்ம நட்பை மட்டுமல்ல என் பெண்மையையே கலங்கப்படுத்துற. கிரண் மேல ஏற்பட்டது காதல்னு சொல்ல முடியாது. நல்ல நண்பர், கணவனாக வந்தால் நல்லா இருக்குமேன்னு நினைச்சேன். அவனுக்கு உன் மேலதான் காதல்னு தெரிஞ்ச நிமிஷமே என் மனச நான் எப்பவோ நட்புங்கிற எல்லையிலேயே நிறுத்தி வச்சுட்டேன். அசிங்கமா பேசாத. நானா நானா சீ போடி போ. நீயும் வேணா, உன் நட்பும் வேணாம். உனக்கும் உன் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு பெரிய கும்பிடு தாயே, ஆள விடு. இரு கைகளையும் குவித்து விருட்டென்று வெளியேறினாள் வசுதா. உடல் படபடத்து ஆடியது. நிலைப்படியே பிடித்து கொண்டாள். தலை கிறுகிறுத்தது. சமாளித்துக் கொண்டு காலை செருப்புக்குள் நுழைத்தவளை உள்ளிருந்து வந்த வினோத சப்தம் தடுத்தது. நகர எத்தனித்து வாயிலை தாண்டியவளை மீண்டும் உள்ளே இருந்து வந்த அந்த சப்தம் வசுதாவை உள்பக்கமாய் உந்தி தள்ளியது. வாஷ் பேசினை பிடித்து மாயா நின்றிருந்தாள். இரண்டே எட்டில் அவளை அடைந்த வசு பேசினை பார்த்து திடுக்கிட்டு போனாள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ம சேனலுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சா வீடியோக்கு கீழே இருக்க thanks button மூலமா உங்களால் முடிந்த பண உதவி செய்யலாம். ஐயோ ரத்தம்! மாயா குழாயை திறந்துவிட்டு வாயையும் முகத்தையும் கழுவிக்கொண்டவள் களைப்புடன் தரையில் சரிந்து உட்கார்ந்தாள். கண்ணிமைகள் மூடிக்கொண்டன. வசுதா கையை பிசைந்தாள். ஓடிப்போய் மின் விசிறியை வேகமாக்கினாள். ஃப்ரிட்ஜை திறந்து தண்ணீர் பாட்டிலை எடுத்து வந்தாள். மாயா, இத குடிய, என்னடி பிரச்சனை உனக்கு? ஆதுரமாய் தோளை தொட்டாள். கண்ணை திறந்த மாயா வெறுமையாய் சிரித்தாள். இந்த கெட்டு போன ரத்தத்தை தான் கொட்டி கொடுக்கலன்னு இத்தனை நேரம் மல்லு கட்டிட்டு இருந்த. விழிகள் மீண்டும் மூடிக்கொண்டன. சரி சரி, சாரிடி, வா டாக்டர் கிட்ட போகலாம், எழுந்துரு. டாக்டர் கிட்ட எல்லாம் போய் வந்தாச்சு. இது கேன்சர், பிளட் கேன்சர். நான் நாட்களை எண்ணிட்டு இருக்கேன். நோயின் வேதனையில் உதட்டை கடித்து கொண்டாள் மாயா. இப்பெல்லாம் மெடிசன் ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு, நல்ல ஸ்பெஷலிஸ்ட கன்சல்ட் பண்ணலாண்டி. ஆமா, நீ ஏன் இதை என்கிட்ட சொல்லவே இல்ல? மாயா வேதனை மீதுர சிரித்தாள். மெடிசன்ஸ் அட்வான்ஸ்டை விட என்னோட நோய் ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆயிடுச்சு வசு. ஊட்டியிலிருந்து வந்ததுமே உன்கிட்டயும் கிரண் கிட்டையும் இதெல்லாம் சொல்லலாம்னு தான் இருந்தேன். ஆனா நீ தாங்க மாட்டேன்னு தோணுச்சு. உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல. உன்னோட அன்புல மூழ்கி சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிற கொஞ்ச நாள கழிக்கலாம்னு தோணுச்சு. வசு, அந்த பீரோல ஒரு கவர் இருக்கும் பாரேன். வசுதா ஓடி போய் எடுத்து வந்தாள். வசு, நீயும் கிரணும் எனக்கு ஒரு உதவி செய்யணும். சீ, என்னடி பேச்சு இதெல்லாம் என்றவாறே கவரை திறந்தவளின் கையில் போட்டோ ஒன்று நழுவியது. ஏய், இது ஸ்வேதா தானே? வசுதா கண் விரிய பார்த்தாள். போட்டோவில் புத்தம் புது மலர் போல சிரித்துக் கொண்டிருந்தது குழந்தை. ஆமா வசு, ஸ்வேதா தான். மாயா ஆசையோடு பார்த்தாள். கூடவே இன்னொரு போட்டோ. வசுதாவும் மாயாவும் தோளோடு தோள் இணைந்தாள் போல. அடுத்ததாக ஒன்று, கிரணும் வசுதாவும் ஜோடியாக. வசு, எனக்கு இந்த நோயை பத்தி தெரிய வர்றப்போ ஸ்வேதாவுக்கு மூன்று வயசு. நான் ரொம்பவும் திணறி போயிட்டேன். எல்லா வழியும் அடைப்பட்டு போனாப்ல திகைச்சு போயிட்டேன். நிறைய யோசிச்சேன். நிறைய முடிவுகளை அவசரமா எடுக்க வேண்டிய இக்கட்டுல இருந்தேன். அவளை ஒரு ரெசிடென்சியல் ஸ்கூல்ல சேர்த்தேன். சுப்பீரியர் மதர் கிட்ட பேசி என் ஏற்பாடுகளையும் பேசினேன். ஸ்வேதா கிட்ட இதே காப்பி இன்னொன்னு இருக்கு. அதுல இருக்கிற உன்னத்தான் அவ அம்மான்னு நினைச்சிட்டு இருக்கா. நான் அப்படித்தான் சொல்லி வச்சிருக்கேன். வசுதாவுக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயோ, ஏன் ஏன் குழந்தை கிட்ட பொய் சொன்ன மாயா? பதறினாள் வசு. சுயநலம்தான் வசு, பக்கா சுயநலம்தான் காரணம். என் குழந்தை தாய் தந்தை இல்லாத அனாதையாயிடக்கூடாதுங்கிற சுயநலம். உன் மேலையும் கிரண் மேலையும் நான் வச்சிருக்கிற நம்பிக்கை. அல்பாயுசுல போக போற இந்த அம்மா இல்லாமல் போற போது சொந்த அம்மாவா இல்லாம வெறும் மாயா அம்மாவா இருந்தா குழந்தைக்கு அவ்வளவு துக்கம் இருக்காது இல்லையா வசு? ஸ்வேதா வயிற்றில் இருக்கும் போதே ஸ்வேதாவோட அப்பா ரெண்டே நாள் காய்ச்சலில் திடீர்னு போயிட்டார். ஸ்வேதா பிறந்த கொஞ்ச நாள்ல என் அப்பாவும் திடீர்னு மாரடைப்புல போயிட்டார். எனக்காக ஸ்வேதா, ஸ்வேதாவுக்காக நான் வாழ ஆரம்பிச்ச போதுதான் இந்த விஷயம் தெரிஞ்சது. நானும் வாழ்க்கை எண்ணி எண்ணித்தான் வாழ போறேன்னு இடி விந்தாப்புல இருந்துச்சு எனக்கு. தாய் இல்லாத எனக்கு அப்பா இருந்தார் ஆதரவா. ஆனா ஆனா என் குழந்தைக்கு ஏன் இந்த தண்டனை வசு? சொல்லு சொல்லுடி. மாயாவுக்கு மூச்சு வாங்கியது. கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். எல்லாத்தையுமே என்கிட்ட மறைச்சிட்டியே மாயா, வசுதா தழுதழுத்தாள்.
மறைக்கணும்னு இல்ல வசு, எனக்கே குழப்பம், என்ன செய்யறதுன்னு புரியல. உங்ககிட்ட சொன்னா உங்க பார்வையே மாறிடும், உங்க அணுகுமுறையே மாறிடும். பாவமும் அனுதாபமுமாய் அளவு மீறிய கரிசனமுமா என்னை கொன்னுடுவீங்க. இங்க இருந்த இந்த நாட்கள் இயல்பான அருமையான சந்தோஷத்தை தந்த நாட்கள். அதை கெடுத்துக்க எனக்கு மனசு வரலடி. ஸ்வேதா பத்தி நான் எடுத்த முடிவுகளை பத்தி பேசணும்னு தான் இருந்தேன். அதுக்குள்ளார கிரணுக்கு இந்த விபத்து நட, ஹே வசு, கிரணுக்கு தேவையான பிளட் கிடைச்சிருச்சான், இதோ பார் மெசேஜ் வந்தாச்சு, நீ ஹாஸ்பிட்டல் கிளம்பு, உன்னை இப்படி விட்டுட்டா நீயும் வா. வசுதா குழப்பமும் தவிப்புமாய் ஸ்வேதாவின் போட்டோவையே பார்த்து கொண்டிருந்தாள். குண்டு மல்லிகை கண்களும் ரோஜாப்பூ கன்னங்களுமாய் ஸ்வேதா அழகாக இருந்தாள். அதை கவனித்த மாயா, வசு, நீயும் கிரணும் ஒரு முக்கியமான வேலையா ஃபாரின் போயிருக்கிறதாவும் அதுவரை என்ன ஸ்வேதாவுக்கு பொறுப்பாளரா விட்டு இருக்கிறதாகவும் சீக்கிரமே வந்துடுவீங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன். சுப்பீரியர் மதர் கிட்ட உங்க ரெண்டு பேர் போட்டோவும் என் கைப்பட விரிவாக லெட்டரும் தந்து வச்சிருக்கேன். எனக்கு ஏதாவது ஒண்ணுனா ஸ்வேதா உன்னிடம் வர தடை ஏதும் இருக்காது. இப்படியெல்லாம் பேசாத மாயா, பிளீஸ் மெதுவா எழுந்துரு, சூடா ஏதாவது கலக்கி தரேன் குடி, நீயும் கிளம்பு, மருத்துவமனை போகலாம். ஏதாவது குடு, குடிக்கிறேன், ஆனா என்ன பேச விடு, அப்புறம் பேச முடியுமோ முடியாதோ. லேசாக மூச்செறிந்து நிறுத்தினாள் மாயா. ஊட்டியிலிருந்து எல்லா சொத்துக்களையும் வித்து பணமாக்கி ஒரு ட்ரஸ்ட் ஏற்படுத்தி இருக்கேன். நீயும் கிரணும் கூட இதில் மெம்பர்கள். கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்ட ஏழை மக்களுக்கு அந்த ட்ரஸ்ட் வேண்டியதை செய்யும். அதற்கான வழிவகைகளை எல்லாம் என் லாயர் செய்வார். அவரும் கூட அதில் மெம்பர் தான். அப்பா எனக்கு தந்த பங்களாவை மட்டும் என் மக பேருக்கு மாத்தி எழுதியிருக்கேன். என் மகளுக்குன்னு நான் வச்சுட்டு போறது மாயா பவனம் மட்டும்தான். அவளுக்கு நான் தர்ற தாய் வீட்டு சீதனம். இதுதான் என் மகளுக்கு என்னால செய்ய முடிஞ்சது. குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தாள் மாயா. ஸ்வேதா காரிலிருந்து குதித்து இறங்கினாள். ஒரு பெரிய பூவொன்று கை கால் முளைத்து நடந்து வருவது போலிருந்தது. ஒரு பக்கம் கிரணும் ஒரு பக்கம் வசுதாவும் ஸ்வேதாவின் கையை பிடித்து கொள்ள உள்ளே நுழைந்ததுமே சட்டென்று கண்ணில் பட்டது மாயாவின் அழகான பெரிய புகைப்படம் தான். ரோஜா பூ மாலையும் ஊதுபத்தி மணமும் ஏற்றி வைத்த சுடருமாய் மாயா அதில் உயிரோட்டமாய் சிரித்தாள். ஐ மாயாமா! குழந்தை கைகொட்டி சிரித்தது. மனசெல்லாம் மாயா வியாபத்தி நின்றிருந்தாள். கிரணும் வசுவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர்ற கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.